Hello friends, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? தோசைக்கல்லை நல்லா கழுவிட்டு அதை திரும்பவும் தோசை ஊற்றும் போது ஒட்டிட்டு வர மாட்டேங்குது, ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னு நினச்சா அப்போ அவசியம் இதை செஞ்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், கல் இந்த மாதிரி இருந்துச்சு. சரி கழுவிடுவோன்னு நினச்சிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தோசைக்கல் அது மேலே வச்சுட்டு கொஞ்சமாக அது மேலே தண்ணி ஊற்றினேன். இப்போது தண்ணி லைட்டாக சூடாக இருக்கும்போதே அது மேலே வந்து எலுமிச்சம்பழம் பழசு ஏதாவது இருந்துச்சுன்னா, இல்லை காஞ்சது இருந்தாலும் பரவாயில்ல, அதை இந்த மாதிரி நல்லா தேய்ச்சுங்க. அப்படி இல்லைன்னா புளி இருந்துச்சுன்னா கூட அதை வச்சு இந்த மாதிரி சூடாக இருக்கும்போதே ஓரத்தெல்லாம் தேய்ச்சி விட்டுட்டு இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ அது மேலே கொஞ்சோண்டு ஆப்ப சோடாப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நாம் பல்லு விளக்கோம்ல கோல்கேட் பேஸ்ட்டு, அதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கோல்கேட் தான் இல்லை, எந்த பேஸ்ட் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதில் நாம் திரும்பவும் கையால் தேய்ச்சிடாதீங்க, ஏன்னா கையில் வந்து அந்த சூடு இதெல்லாம் படும். நான் வந்து லெமன் தோலை வச்சு திரும்பவும் தேய்ச்சிக்கிறேன். இப்போ இதை வச்சு நல்லா தேய்ச்சாச்சு. அப்படியே தேய்ச்சி விட்டுட்டு ஓரத்தெல்லாம் தேய்ச்சி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுருங்க. இப்போ பத்து நிமிஷம் ஊறிடுச்சு நல்லா. இந்த டைமில் நான் இது மேலே கொஞ்சமாக வினிகர் சேர்த்துக்கிறேன். ஊறுகாக்கெல்லாம் பயன்படுத்துவோம்ல அந்த வினிகர் தான். இதை கொஞ்சம் சேர்க்கவும் அங்கே பாருங்கள் அழுக்கெல்லாம் வந்துருச்சு. திரும்பவும் அந்த எலுமிச்சம்பழ தோலை வச்சு நான் நல்லா தேய்ச்சிக்கிறேன். இப்போது எல்லாத்தையும் நல்லா தேய்ச்சி விடவும் ஆட்டோமேட்டிக்காக பார்த்திங்கன்னா அந்த ஒட்டி இருக்கிற பழைய கரை எல்லாமே வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா தேய்ச்சி விட்டாச்சு. இப்போது நாம் பாத்திரம் விளக்க பயன்படுத்துகிற அந்த கம்பியை வச்சு இதை நல்லா தேய்ச்சி விட்டுறணும். கொஞ்சம் சபீனாவும் சேர்த்து தேய்ச்சி விட்டிங்கன்னா போதும், அவ்வளோதான். தோசைக்கல் எந்த அளவுக்கு பளபளன்னு புதுசு மாதிரியே மாறிடுச்சுன்னு பாருங்கள். ஆனால் இதில் ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த தோசைக்கல்ல உடனே நாம் தோசை ஊற்றுனா வராது. உடனே இதில் கொஞ்சம் விளக்கெண்ணெயை நல்லா தேய்ச்சி விளக்குனதும் தொடச்சிட்டு ஊற வச்சுருங்க. இப்போது விளக்கெண்ணெயை வச்சு தேய்ச்சாச்சு. இது நல்லா ஊறட்டும். இங்கே பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது. இப்போ நான் தோசை எப்படி ஊற்றி காட்டுறேன்னு பாருங்கள். தோசை உடனே ஊற்றுனாலும் வராது, என்ன விளக்கெண்ணெய் தேய்ச்சிங்கனாலும். இப்போ தோசை ஊற்ற ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு அதில் திரும்பவும் விளக்கெண்ணெயை தேய்ச்சிக்கலாம். ஏன்னா எப்போவுமே தோசைக்கல்லை விளக்கிட்டோன்னா திரும்பவும் புதுக்கல் வாங்கி பழகுற மாதிரி தான். இப்போ ஃபஸ்ட்டு தோசை கொஞ்சம் பிஞ்சு தான் போகும். இங்கே பாருங்கள், ரெண்டாவது ரவுண்டு இதில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி எடுத்ததுக்கப்புறம் திரும்பவும் நாம் நார்மலாக எப்பவும் போல் தோசை ஊற்றினோன்னா ரொம்ப சூப்பராக வந்துடும். இப்போ பாருங்கள், முட்டை தோசையே ஊற்றிருக்கேன். எந்த அளவுக்கு நல்லா ஃப்ளாட்டாக ஒட்டாமல் வருதுன்னு. எப்போவுமே தோசைக்கல் பழகணுன்னா ஒரு முட்டை இந்த மாதிரி ஏதாவது உடச்சி ஊற்றுனீங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்துடும். இப்போ அடுத்து நார்மலாகவே நான் உங்களுக்கு ஊற்றி காட்டுறேன் பாருங்கள்.
இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக ஒட்டாமல் வருதுன்னு. எப்போவுமே தோசை ஊற்றும் போது துணியில் கொஞ்சம் விளக்கெண்ணெயை தடவிட்டு ஊற்றுனீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.